So today's message, Golden Lotus Sutras on the science and prosperity of spiritual business management. In materialization, you cannot have any doubt. It weakens your thoughts. Stronger the thought, the earlier it will bear fruits. What is materialization? We create a powerful thought. It tends to materialize. So what is thought? Pranic psychotherapy. Thoughts are made up of energy. What energy? Prana. நம்ம உயிர் சக்தி தான் நம்மளுடைய எண்ணங்கள். நம்ம உயிர் சக்தியை யூஸ் பண்ணி எண்ணங்களை உருவாக்குறோம். அந்த எண்ணங்கள் ஸ்ட்ராங்காக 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 அதுக்கு ஒரு உருவம் வந்துடும். It become solid. It is called thought form. அதுக்கு ஒரு வடிவம் வந்துடும், ஃபார்ம் வந்துடும். இதை கண்ணால் பார்க்கக்கூடியவங்க இருக்காங்க. நம்மளால் தொட்டு தான் உணர முடியும். இந்த ஹையர் கிளியர்வாயின்ட்ல we can see the thought forms. இந்த தாட் ஃபார்ம்ஸ்குள்ளே என்ன இருக்கும்? எமோஷன்ஸ் இருக்கும். ஸோ இந்த தாட் ஃபார்ம்ஸ் எண்ண வடிவங்கள், உணர்வுகளும் எண்ணங்களும் சேர்ந்து இருக்கும். அப்போ திரும்ப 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 ஒரு விஷயத்தை நினைக்கும் போது positively or negatively it become solid. When it is created, it is like a smoke. It can be easily disintegrated. But again, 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 when we are thinking about the same thoughts, again and again, the energy, life prana, prana is focused and it becomes solid. Then it tends to materialize, positively or negatively. We are the creator of our own life. எப்படி? Thoughts and emotions. Master இதுக்கு ஒரு பேர் கொடுத்துருக்காங்க, thoughts and emotions. ரெண்டும் சேர்ந்தது என்னது? Thought entity. என்டிட்டின்னு என்ன? உயிருள்ள ஒரு பொருள் அல்லது உயிர் உள்ளதுன்னு அர்த்தம். இது எங்கே இருக்கும்? எனர்ஜி பாடியில் இருக்கும், சக்ராஸில் இருக்கும். நல்ல விதமாக இருந்தால் நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். தப்பானதாக இருந்தால் நிச்சயமாக தப்பாக தான் கொடுக்கும். கள்ளிச்செடியை விதைச்சிட்டு எனக்கு பப்பாளி வேணும்னு கேட்டால் எப்படி கிடைக்கும்? இல்லை. So what we sow we reap. ஒருவேளை தெரிஞ்சோ தெரியாமலோ we produce negative thoughts and it is giving the negative results. What should we do? First you should disintegrate. அதை அழிக்கணும், அதை சிதைக்கணும், அதை அழிக்கணும். அழிச்சிட்டு we should create a positive thoughts.
முதல்ல நமக்கு ஒரு கோல் அச்சீவ் பண்ணணும்னா நாம் அந்த ஒரு பவர்ஃபுல்லான தாட்ஸை உண்டு பண்ணணும். அது நடந்து விட்டதாகவே உணர்ந்து அனுபவிக்கணும். ஸோ எண்ணங்கள் உணர்வுகள் ரெண்டும் சேர்ந்து ஸ்ட்ராங் ஆகணும். எப்போ நம்ம டவுட்டு வைக்கோமோ, சந்தேகம் வருதோ, அதை அது நடக்குமா இல்லையா, வருமா வராதா, வரும் ஆனால் வராது அப்படின்னு நினச்சா வராது. அப்போ அந்த தாட் வீக் ஆயிரும், ஸ்ட்ராங்கானது திரும்ப கலைஞ்சிரும். So be careful. ஆனால் மாஸ்டர் ஒரு இக்கன்னா வைக்கிறாரு, be careful with concentrated thoughts. Concentration என்ன? திரும்ப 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 ஃபோக்கஸ் பண்ணி become solid. If they are within the realm of reality. ரியாலிட்டினா என்ன? அது நடைமுறைக்கு ஒத்து வந்தால் வரும், மெட்டீரியலைஸ் ஆகும். நடைமுறைக்கு ஒத்து வராததை நம்மளால செய்ய முடியாது. நானா நான் அம்பா அம்பானி ஆக முடியாது, அதானி ஆக முடியாது, வாய்ப்பே இல்லை. நான் நானாக தான் இருக்க முடியும். என்னுடைய ரீம், இந்த ரீம் ஆஃப் ரியாலிட்டி, என்னுடைய ரேஞ்சுக்கு நான் என்ன ஆசைப்படலாமோ அதை தான் ஆசைப்படலாம். ஆனால் அதுக்காக முயற்சி பண்ணணும். இந்த குகேஷ்ங்கிற அந்த பையன், அவர் இப்போ வேர்ல்டு செஸ் சாம்பியன் வின் பண்ணியிருக்கிறார்ல, ரெண்டாயிரத்தி பதினேழில் அவர்கிட்ட கேட்குறாங்க, சின்ன பையன், நீ என்ன ஆகணும்னு நினைக்கிற? நான் வேர்ல்டு சாம்பியன் ஆகணும். வேர்ல்டு சாம்பியன் ஆகணும்னு சொல்லி வீட்டுக்குள்ளே போய் படுத்துக்கிட்டாரா என்ன? எவ்வளவு ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பார், அதை பற்றியே யோசிச்சுட்டு இருப்பார். ஸோ மாஸ்டர் சொல்லுவாங்க, break one arrow at a time. ஒரே ஒரு அம்பை ஒரு ஒரு தடவை உடைச்சா போதும். அப்படின்னா ஒரே கோல், அதில் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணி போகிறவன் ஜெயிச்சிருவான். ஆனால் அதுவும் நம்ம நடைமுறைக்கு ஒத்து வருவதாக இருக்கணும். It should be in the realm of reality. சரி, நம்ம அதை பற்றியே நினச்சிட்டே இருக்கோம். அது மட்டும் போதுமா? அதுக்காக வேலை செய்யணும், ஒர்க் பண்ணணும், தீவிரமாக தீவிரமாக வேலை செய்யணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது போக we have two bank, karma bank, materialistic bank. So materialistic பேங்க்கில் நம்ம போய் பணம் எடுக்கணும். உலக வாழ்க்கையில் உள்ள பணத்தை பேங்க்கில் போய் எடுக்கணும்னா முதல்ல பணத்தை போட்டிருக்கணும்ல. அதே மாதிரி கர்மா பேங்க்கில் we should create good karma. அது இல்லைன்னா வரவே செய்யாது. அதுதான் டொனேஷன் கொடுக்கறதுக்கு உள்ளது. So it is in giving that we receive. கொடுத்தா தான் வரும், கொடுக்கலன்னா வராது. நான் கொடுக்க மாட்டேன் எனக்கு வரும்னா வாய்ப்பே இல்லை. மூச்சு மாதிரி தான். மூச்சை இழுங்க, பிடிச்சே வச்சுக்கோங்க, வெளியில் விடாதீங்க, வாய்ப்பு இல்லை. மூச்சை வெளியே விட்டு தான் ஆகணும். You should inhale and exhale, give, share. புரியுதா?
Sir கரெக்டாக தெளிவாக சொல்லியிருக்கு யார் யாருக்கு எப்படி கொடுக்கணும். டென் பர்சன்ட் கொடுத்தே ஆகணும். Sometimes we have to donate more. Why? For an example, now I am earning one lakh per month. So I have to donate ten thousand rupees. If I want to earn two lakhs, I should give twenty percent, twenty thousand rupees. Then I should work hard. Already it is planted, it tends to harvest.